இந்திய நாடு என் வீடு, இந்தியன் என்பது என் பேரு. இந்திய நாடு என் வீடு, இந்தியன் என்பது என் பேரு. எல்லா மக்களும் என் உறவு, எல்லோர் மொழியும் என் பேச்சு. திசை தொழும் துருக்கரு என் தோழர்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர்-ரஹ்மானிர் ரஹீம்.
திசை தொழும் துருக்கரு என் தோழர், தேவன் இயேசுவும் என் கடவுள்.
மஸ்ஜித் அந்த மதரசாவினுடைய நண்பர்கள் குழு ஏற்பாடு செய்தார்கள். அதற்கு அந்த குழுவில் உள்ள மிக முக்கிய பொறுப்பாளர்கள் ஒருவான அஸ்லம் அவர்கள் அவர்களுக்கும் நன்றி கூறுவார்கள்.
மாஷா அல்லாஹ், வருட வருடம் வந்து சுதந்திர தினம், குடியரசு தினம் மாஷா நம்ம பள்ளியில் நடைபெற்று வருது. அது சமயம் நம்ம நிர்வாகத்தோட ஒத்துழைப்போட, நம்ம பாசமிக்க இமாம் அவர்களின் ஒத்துழைப்போட இந்த குடியரசு சுதந்திர தினமாகவும் குடியரசு தினமாகவும் நடந்துட்டு இருக்குது. மாஷா அல்லாஹ், நம்ம இந்த மதரசால சின்ன வயசுல படிச்சவங்க, அதே மாதிரி இந்த வாலிபவங்களும் இங்க படிச்சவங்க தான். இங்க கலந்துட்டு இருக்க பெரும்பாலும் அஜித் ஓதுவங்க தான். மாஷா அல்லாஹ், அஜித்தோட ஆணைங்கிறக்க நாங்க வருஷம் வருஷம் இந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கோம். இந்த நிகழ்வுல சிறப்பிக்க வந்த நம்ம முத்துவள்ளி எத்தீம்கானாக்கு, அப்புறம் காலித் பின் வலீத், இந்த நிகழ்வுல யார் யாரெல்லாம் பங்கெடுத்தாங்களோ நிச்சயமா அவங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிஞ்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
சகைமிக்க முத்தவள்ளி அவர்களுக்கும் என் உயிரினும் மேலான என்னுடைய ஜமாத்தை சார்ந்த சகோதரர்கள், என்னுடைய அன்பு நண்பர்கள், காலித் பின் வலீத் அல்அமீன் யத்தீம்கானாவுடைய பொறுப்பாளர்கள், உஸ்தாதுமார்கள், என்னுடனே மிகவும் எப்போதுமே நேசித்துக் கொண்டிருக்கின்ற என்னுடைய சக ஆலிம் பெருமக்கள், இந்த விழா சிறக்க மிக அழகாக கோலமிட்டு இந்த நிலத்தை கூட்டி தண்ணீர் தெளித்து மிக சிறப்பான அழகான முறையில் இந்த இடத்தை அமைத்து தந்த நமது சகோதரி ஜெயப்பிரியா அவர்களுக்கும் மற்றும் இந்த மஹல்லாவை சார்ந்த அண்ணா அக்ரஹாரத்தை சார்ந்த அனைவர்களுக்கும், மாணவர்கள் அனைவர்களுக்கும் அல்முனீர் நிர்வாகத்தின் சார்பாகவும் இதயம் நிறைந்த நன்றிதனை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுடைய வாழ்க்கையும் மிக அழகாக சிறப்பாக அல்லாஹ் தஆலா அமைத்து தந்தருள்வானாக. அடுத்ததாக இன்ஷா அல்லாஹ் இந்த நாடும் இந்த தேசமும் சிறக்க துவா.
கிருபையானக்கலாம் கிருபையானே ரப்பே ரஹ்மியா அல்லாஹ், இந்த தேசம் முன்னேறுவதற்காண்டி யா அல்லாஹ் இஸ்லாமிய சொந்தங்களாக நாங்கள் அத்துணை பேரும் யா அல்லாஹ் ஒன்றிணைந்து பாடுபடக்கூடிய தௌஃபீகை தந்தல் புரிவாயாக. கிருபையானக்கலாம் கிருபையானே ரப்பே ரஹ்மியா அல்லாஹ், இது போன்று ஒவ்வொரு மஸ்ஜிதுகளிலும் மதரசாக்களிலும் யா அல்லாஹ் கியாமத் நாள் வரை இந்த சுதந்திர தினத்தை கொண்டாடக்கூடிய தௌஃபீக் தந்தல் புரிவாயாக. இந்திய சுதந்திரத்துக்காக யா அல்லாஹ் யார் யாரெல்லாம் பாடுபட்டார்களோ யா அல்லாஹ் அவருக்கு உயர்ந்த ஜன்னத்தை நீ தந்தல் புரிவாயாக. வஸ்ஸலாமு அலல் முர்சலீன வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
எங்கு பிறந்து எங்கு வளர்ந்தும் எல்லாம் ஒரு தாய் பிள்ளைகள், எல்லாம் ஒரு தாய் பிள்ளைகள்.
பாரதவிழாவில் ஒன்றாய் வாழ்ந்து பேசி பழகும் பிள்ளைகள்,
பேசி பழகும் பிள்ளைகள். சத்தியம் எங்கள் வேதம், சமத்துவம் எங்கள் கீதம். வருவதை பகிர்ந்து உண்போம், வந்தே மாதரம் என்போம். வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.